செய்தியாளர்கள் சந்திப்புல பிஞ்ச செருப்புலே அடி வாங்கியிருக்கிறார் annamalai. அட்டின்னா அட்டி, செருப்பால் அடித்த செய்தியாளர்கள் அப்படின்னு நம்ம வந்து கேப்ஷன் போடலாம், தம்புனைல் போடலாம். அந்த அளவுக்கு அதை அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்க பார்க்க போறீங்க. நான் வீடியோ காட்ட போறேன், அதை நீங்க பாருங்க. ஏன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல எப்பவுமே வாய்ச்சவடால் விடுவார் annamalai. இந்த வாட்டி வசமா சிக்கியிருக்கிறாரு. நான் அந்த வீடியோ காட்டுறேன். ஒண்ணு. இன்னொன்னு, அதை விட முக்கியமா நீங்க இந்த வடிவேலு காமெடி ஒண்ணு பாத்திருக்கீங்களா? ஒரு படத்துல குருநாதா அப்படின்ட்டு ஒருத்தர் கூட்டு வருவார் வடிவேலு, பாத்தீங்களா? ஒரு வயசான ஒரு மீசையை முறுக்கிக்கிட்டு வருவார். அவர் மனசுல பெரிய தாதா நினைப்பு, அப்படித்தான் இங்க பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு விடுங்க, அது வேற விஷயம். அருவாளை தூக்கிட்டு அவர் வருவார், வடிவேலு போய் அவரை கூட்டு வருவார். டேய் வாங்கடா வாங்கடா, இப்ப அடிங்கடா பாக்கலாம், அடி அடி அப்படிம்பாரு. அவர் கூட சொல்லுவார், டேய் ஒருத்தனுமே இல்லையடா, யாரடா அடிக்க கூப்பிடுற அப்படிம்பாரு அந்த தாதா. குருநாதா உங்களுக்கு தெரியாது குருநாதா, வந்துருவாங்க குருநாதாம்பாரு. சாணியை தூக்கி சாப்புன்னு அட்டிப்பானுங்க மூஞ்சில. யாரு? அந்த பெருசு மூஞ்சில. உடனே அந்த பெருசு கேட்பாரு, ஏண்டா டேய் சும்மா போனவன்ல கூப்பிட்டு அதான் ஒருத்தனு இல்லையே, அடி அடி அடின்னு சொல்லி அவன் சாணியை தூக்கி மூஞ்சில அடிச்சிருக்கான் அப்படின்னு அவனுல கூட விட்டுருவான்டா, உன்னைய விடமாட்டான்டா அப்படின்னு அருவாளை தூக்கிட்டு விரட்டுவார். யார? வடிவேல. எனக்கு லிட்ரலி அந்த காமெடி ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன் தெரியுமா? annamalai சும்மா இல்லாம நேத்து என்ன பண்ணிட்டாரு, GetOutModi, நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பாரு, நீ சொல்லிப்பாரு, நீ ஆம்பளையா இருந்தா GetOutModi சொல்லிப்பார் அப்படின்னாரு. இன்னைக்கு உலக அளவுல ட்ரெண்டிங் ஆக்கி விட்டானுவோ. எதை? GetOutModi. நம்ம பையிலே கெட்ட பையிலே சார். தம்பி டே annamalai, உனக்கு நான் பல வாட்டி சொல்லிட்டேன்டா, நீ அவ்வளவு ஒர்த்து கிடையாது, நீ ஏன் வந்து சேட்டை பண்றேன்னு உனக்கு நான் என்ன சொல்றதுன்னே தெரியலையே. அடுத்த வாட்டி வரும்போது நான் வந்து ஏன்னா உனக்கு வேணா குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி ரெகுலரா வாங்கி தருவேன்னு சொல்லுவேன், நீ கேட்க மாட்டேங்கிற. உனக்கு என்ன வேணும்? செப்பு ஜாமான் வாங்கிட்டு வரட்டுமா விளையாடுறதுக்கு? செப்பு ஜாமான் விளையாட்டு ஜாமான் அதெல்லாம் வாங்கிட்டு வரேன், வச்சு விளையாண்டு ஹாப்பியா இருக்கணும். நீ என்ன கொஞ்சம் தாடி மீசெல்லாம் முளைச்சோன்னா நீ வந்து பெரிய பையன் நினைச்சிட்டு நீ ஏதாவது சேட்டை பண்ணி இப்ப பாரு சும்மா இல்லாம இப்ப மோடியை வேற பிடிச்சி உள்ள எடுத்து விட்ட. சும்மாவே இவனுங்க ஆடுவானுங்க. இதுல நீ சலங்கிய வரை கெட்டி விட்டேன்னா நம்ம பயிலுக திங்கு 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 திங்குன்னு குதிச்சு விளையாட ஆரம்பிச்சு இன்னைக்கு சர்வதேச trending get out modi. இந்த அசிங்கம் தேவையா? இப்ப எனக்கு தெரிஞ்சு அந்த வடிவேலு வந்து annamalai அந்த பெருசு சும்மா போன பெருசை கூட்டு வந்து அடி வாங்க விட்டுருப்பார்ல, அது யாருன்னு உங்களுக்கே புரியும், நான் சொல்ல வேண்டாம். அந்த லட்சணத்துல ஆக்கி விட்டார் annamalai. இவற்றையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். இதை தாண்டி இன்னொரு மொழிப்போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறதா தமிழ்நாடு என்பதை பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்களுடைய பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு, இது உங்கள் சேனல், உங்களுக்காகவே பேசிட்டு இருக்கிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு நான் இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடுறேன். ரெண்டு செய்திங்க. இந்த பிரச்சனை எல்லாம் எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த தர்மேந்திர பிரதான் ஒருத்தர், அவர் என்னவா இருக்காருன்னா ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார். ஆமா, பிறக்கும் போதே ஒன்றிய அமைச்சராலாம் பிறக்கல. இந்த கவுண்டமணி ஒரு படத்துல கேட்பாரு, அமைச்சர் கூட்டு வர சொன்னாரு அப்படிம்பாரு. அந்த பாபா படத்துல இங்க டேய் என்னடா அமைச்சர் பிறக்கும் போதே அமைச்சரா பிறந்தானா அப்படிம்பாரு. அந்த மாதிரி இவங்க எல்லாம் பிறக்கும் போதே அமைச்சரா பிறந்துட்டோம், பிரதமரா பிறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு எதுவும் இருக்குதான்னு தெரியல. ஆணவத்தோட உச்சம்.
தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை எப்பொழுது தருவீர்கள், ஏன் தரவில்லைன்னு கேள்வி கேட்டா தர முடியாதுங்கிறாங்க. தர முடியாது, நீங்க PM3 திட்டத்தில் சேர்ந்தால்தான் நிதி அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி நம்ம நிறைய வீடியோ பேசியிருக்கோம், இருக்கட்டும். இப்ப பிரச்சனை எங்க ஆரம்பிச்சுன்னா, annamalai செய்தியாளர்கள் சந்திப்புல செருப்படி வாங்கிய காட்சிக்கு வருவோம் இப்போ நம்ம. இதை பத்தி நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பு, annamalai ட்ட செய்தியாளர்கள் தொலைத்து தொலைத்து கேள்வி எழுப்புகிறார்கள். அப்போ ஒரு செய்தியாளர் அழகான ஒரு கேள்வி கேட்டார். அதெல்லாம் இருக்கட்டும் annamalai சார், என்ன பிரச்சனை? நீங்க வட இந்தியாவில் மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தி விட்டதாக சொல்லுகிறீர்கள். மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தி விட்டதாக சொல்லக்கூடிய வடநாட்டில் உள்ளவர்கள் வேலை தேடி தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள், சென்னைக்கு வருகிறார்கள். உங்களுடைய மும்மொழி கொள்கையில் பயின்றவர்கள், உங்களுடைய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், உங்களுடைய புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட வட மாநிலங்கள் கல்வியில் பின்தங்கி கொண்டிருக்கின்றன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்ட உடனே annamalai, அதுக்கு தான் நான் சொல்றேன், annamalai என்ன சொல்ற, என்ன இந்த அமுல் பேபி annamalai, பால் டப்பா, பால் டப்பா annamalai அப்படிதான் சொல்லணும். ஏன் இப்படிலாம் சொல்றேன்? நான் ஒரு நாள் அப்படிலாம் பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும் தமிழ் கேள்வியை பாக்குறவர்களுக்கு ஏன் அப்படி பேசுறேங்கிறதுக்கு பின்னாடி நான் விளக்கத்தை சொல்றேன், காரணத்தை சொல்றேன். இந்த பால் டப்பா annamalai என்ன பண்றாப்புல, டக்குன்னு தன்னை மறந்து உணர்ச்சி எப்படி உண்மையை கொட்டிட்டாப்ல. யார் சொன்னா அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? குஜராத்ல மும்மொழி கொள்கை இருக்குதா? பீகார்ல மும்மொழி கொள்கை இருக்குதா? அங்க ஒரே மொழி கொள்கை தான், ஹிந்தி மட்டும்தான். உண்மையை உடச்சிட்டாப்ல. வாரே வாவ், அதான் தம்பி வேணும், வாடா ராஜா வா. நான் என்ன கேக்குறேன், ஏண்டா அப்ப எங்களெல்லாம் பார்த்தா இழிச்சவாயனா தெரியுதா? நீங்க ஆட்சி செய்யக்கூடிய குஜராத்ல, நீங்க ஆட்சி செய்யக்கூடிய பீகார்ல, உங்களுடைய கட்சி உங்களுடைய கூட்டணிகள் ஆட்சி செய்யக்கூடிய ராஜஸ்தான் அல்லது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இங்க எல்லாம் ஒரு மொழி கொள்கை தானா? யார் சொல்றா? annamalai யே சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் மும்மொழி கொள்கையா இவங்க திணிப்பாங்களாம். அப்ப என்ன, இதுக்கு அவங்களுக்கு நிதி கொடுத்தீங்க, எதுக்கு கொடுத்தீங்க? நான் என்ன கேக்குறேன், அவனுக்கு ஹிந்தி மட்டும் படிச்சா போதும், நாங்க 3 மொழியை படிக்கணுமா? அப்ப அவனுக்கு அவன் விருப்பத்துக்கு ஒரே ஒரு மொழியை அவன் படிச்சுக்கலாம். நாங்க எங்களுடைய விருப்பத்திற்கு நாங்கள் எங்களுடைய தாய்க்கு நிகராக, இன்னும் சொல்ல போனா தாயை விட மேலாக நாங்கள் நேசிக்கக்கூடிய எங்கள் அன்னை தமிழ், இன்னொரு பக்கம் சர்வதேச தொடர்பு மொழியான ஆங்கிலம், இந்த ரெண்டை படிச்சதுனாலதான் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. நாங்கள் மொழிப்பற்றோடும் இருக்கிறோம், அதே சமயத்தில் விசாலமான அறிவோடும் இருக்கிறோம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹிந்தியை மட்டும் படிச்சுக்கிட்டு வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப என்னோட கேள்வி ஒரே ஒரு கேள்வி, அப்ப ஒரே ஒரு மொழி கொள்கை தான் குஜராத்திலும் பீகாரிலும் என்று annamalai சொல்லிய பிறகு annamalai ஒத்துக்கிட்டான், ஓப்பனா ஒத்துக்கிட்டான் தம்பி. அதன் பிறகு எதுக்கு அவங்களுக்கு நிதி? ஒண்ணு. அப்புறம் அவங்க வந்து நீங்க வந்து இதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க, நாங்க மட்டும் ஏன் ஏத்துக்கணும்? இந்த கேள்வி தானே. இதுதான் நீங்க செய்தியாளர் சந்திப்புல annamalai உண்மையை உளறிய அந்த கண்கொள்ளா காட்சியை, பிஞ்ச செருப்பாலேயே செய்தியாளர்கள் அடித்த அந்த காட்சியை நீங்க இப்ப பாருங்க தயவு செய்து.
இந்த வீடியோவை நான் இன்னைக்கு இப்ப நேற்று அவர் செருப்படி வாங்கினார்னு சொல்றேன்ல பத்திரிகையாளர்கிட்ட, அந்த வீடியோவை நேற்று நான் தந்தி தொலைக்காட்சி விவாதத்தில் நேரலையில் திடீரென்று எடுத்து இந்த ஆடியோவை நான் காட்டினேங்க. திடீரென்று எடுத்து இந்த ஆடியோவை காட்டி annamalai இப்படி சொல்லுகிறாரே, உங்களுடைய பதில் என்ன என்று பாஜகவின் சார்பாக வந்த நண்பர் GK நாகராஜிடம் கேட்டேன். எந்த பதிலும் முறையான பதிலும் வரல. அப்போ இவங்க வாயிலிருந்து வர்றதெல்லாம் என்ன பொய். இந்த வீடியோ annamalai பேசிய வீடியோவிற்கு ஆடியோவிற்கு நேற்று தந்தி தொலைக்காட்சியில் அவர்கள் பதில் சொல்லவில்லை. இனியாவது அவர்கள் பதில் சொல்லுகிறார்களா என்று பார்ப்போம். இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கு இதுல.
இவங்க நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும், அதுக்காக சொல்றேன். நீங்க தயவு செய்து இப்பொழுது அந்த செய்தியாளர் சந்திப்பை பாருங்க.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுங்க வர்றான். அவங்க பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? குஜராத்லயே மூன்று மொழி படிச்சு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
பாத்துட்டீங்களா? ரைட். என்ன சொல்லிருக்காரு? நான் எதுவும் பொய் சொல்லல. இப்ப செய்தியாளர் கேட்ட கேள்வி என்ன? செய்தியாளர் கேள்விக்கு annamalai சொன்ன பதில் என்ன? குஜராத்ல இருக்குதா, பீகார்ல இருக்குதா? அப்ப என்ன இதுக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்ற? இதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. ரைட். ரெண்டாவது கேள்வி, இப்போ உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட உத்தரப்பிரதேசம் என்ன பண்ணிருக்கு தெரியுமா? 26,000 அரசு பள்ளிகளை இழுத்து மூடி இருக்கிறது. இழுத்து பூட்டி போட்டாங்க, மூடிட்டாங்க. எவ்வளவுங்க? 26,000 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சியில் இந்த 3 ஆண்டுகளில். சரி, தமிழ்நாட்டில் என்னங்க? இந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு புதிதாக 93 பள்ளிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. எது சாதனை? அரசு பள்ளிகள் புதிதாக 93 அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டது சாதனையா? 26,000 அரசு பள்ளிகளை மூடிவிட்டு 15,000 தனியார் பள்ளிகளை திறந்திருக்கிறாரே யோகி ஆதித்யநாத், இது சாதனையா? எதுடா சாதனை annamalai சொல்லு, வாயில என்ன வச்சிருக்கிற சொல்லு. பீகார்ல அந்த உயர்கல்விக்கு செல்பவருடைய சதவிகிதம் பெருமளவில் வீழ்ச்சி இவங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால். இப்ப நீங்க உங்களுக்கெல்லாம் நான் இப்படி சொல்றேன், என்ன சார் ஒரு வாரமா டிவி டிபேட்ல ஒரே தேசிய கல்விக் கொள்கைங்கிறீங்க, புதிய கல்விக் கொள்கைங்கிறீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சார். என்னதான் சார் இருக்கு அந்த தேசிய கல்விக் கொள்கையில? முதல்ல அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் தயவுசெய்து. தேசிய கல்விக் கொள்கைன்னு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க? நாம கண்டிப்பாக 3 மொழியை கற்றாக வேண்டும்ங்கிறாங்க. ரைட். அந்த மூன்றாவது மொழி எதுங்கிறதா இப்ப பிரச்சனை.
இத ஹிந்தி திணிப்புன்னு நாம சொல்றோம். அவங்க சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது, எந்த மொழி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. ரைட். நாம ஹிந்தி திணிப்புன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்கு. ஏன்னா ஹிந்திக்கு மட்டும்தான் இவங்க ஆசிரியர்களை நியமிக்கிறாங்க, மற்ற எந்த மொழிக்கும் ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவது இல்லை. ஒன்று. இன்னொன்று, ஹிந்தி கூட இல்ல, சமஸ்கிருத திணிப்பு. அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். இதன் வாயிலாக இவர்கள் செய்வது சமஸ்கிருத திணிப்பு. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில், ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சமஸ்கிருதம் கட்டாயம் சட்டம். நாம அதைத்தான் கேட்கிறோம். அப்ப நீ ஹிந்தியை மறைமுகமாக திணிக்க முயற்சிக்கிறாய். இது ஒன்று. இன்னொன்று, புதிய கல்விக் கொள்கையில என்ன சிக்கல் நான் சொல்றேன். 3ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் எல்லாவற்றிற்கும் பப்ளிக் எக்ஸாம், பொது தேர்வு. பொது தேர்வு 10க்கு 2 வாட்டி பப்ளிக் எக்ஸாம், 12க்கு 2 வாட்டி பப்ளிக் எக்ஸாம். அப்படின்னா என்ன சொல்றாங்க? நீ படிக்காத, படிக்க வராத, பாதியில ஃபெயில் ஆகி போ, போய் எங்கேயாவது உன் குலத்தொழிலை செய் அப்படின்னு சொல்றாங்க. குலத்தொழிலை செய்வதற்கு ஒரு தனி ஸ்கீம் போட்டு விஸ்வகர்மா யோஜனான்னு கையில கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் நம்ம இதை எதிர்க்கிறதுக்கு காரணம். நம்ம ஏன் எதிர்க்கிறோம் என்றால், தமிழ்நாடு அரசு என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, உயர்வுக்கு படி என்று ஒரு திட்டம். இந்த உயர்வுக்கு படி என்ற திட்டத்தின் மூலம் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10th 12th தேர்ச்சி பெற்று அல்லது ஃபெயில் ஆகி வீட்டுல உட்கார்ந்துட்டு அடுத்தது எந்த படிப்புக்குமே போகாத மாணவர்களை தேடி கண்டறிந்து அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் நேரா அவங்க வீட்டுக்கே போறாங்க. வீட்டுக்கு போய் ஏன் நீங்க படிக்கல என்று கேட்டு அந்த மாணவனையோ அல்லது அந்த மாணவியையோ உயர்கல்விக்கு அனுப்புகிறார்கள். ஒருவேளை அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் என்றால் அரசு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறது. இதையும் தாண்டி 12th முடிச்சுட்டு உயர்கல்விக்கு வருவதற்கு தயங்கக்கூடிய மாணவ மாணவியர்களை ஊக்கப்படுத்தும் விதத்துல மாதம் 1000 ரூபாய் அவர்களுக்கான கல்வி உரிமை தொகை, தமிழ் புதல்வன் அப்படிங்கிற பேர்லையும் புதுமை பெண் அப்படிங்கிற பேர்லையும், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து வந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களில், மிகப்பெரிய நான் சொல்றது பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க படிக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் கிடைக்கக்கூடிய தரமான கல்வியும் வசதிகளும் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கின்றன. இதெல்லாம் தமிழ்நாடு அரசு செஞ்சு வா படி. கலைஞர் என்ன செய்கிறார்? இலவச பஸ் பாஸ் தந்து படி வா என்று அழைக்கிறார். இப்ப இந்த அரசு என்ன செய்து ஒருபடி மேல போய் இலவச பஸ் பாஸ் மட்டுமல்ல, நான் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தருகிறேன் படி என்று சொல்லுகிறார்கள். அப்ப இவ்வளவுத்தையும் கொடுத்து நாம படி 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 நாம சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க? அதெல்லாம் கிடையாது. 3ஆம் வகுப்புலயே பொது தேர்வு, 3ஆம் வகுப்புலயே அந்த குழந்தை ஃபெயிலா போயிடுச்சுன்னா அந்த குழந்தைய வீட்டுக்கு அனுப்பிடு, இல்லையா 5ஆம் வகுப்புல ஃபில்டர் பண்ணு. அதுவும் தாண்டி அந்த குழந்தை வருதா 8ஆம் வகுப்புல கஷ்டமா கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணி 8ஆம் வகுப்புல அந்த பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிடு.
குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கே வர வேண்டாம், வந்தாலும் படிக்கக்கூடாது. இதுதான் அவங்களுடைய டார்கெட். நான் சீரியஸா சொல்றேன், இது பேராபத்து. இதுதான் புதிய கல்விக் கொள்கை, இதுதான் new education policy, national education policy. இதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும் என்று நீங்கள் சொல்லுங்கள். இதை ஏத்துக்கிட்டா தான் உனக்கு தர வேண்டிய நியாயமான நிதியை நான் தருவேன் என்று ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. நமக்கு நிதி தர மறுக்கிறாங்க. அப்ப நமக்கு நிதி தர மறுக்கின்ற பொழுது கொந்தளித்து போய் நேற்று முன்தினம் அறவழியில் திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அந்த அறவழி ஆர்ப்பாட்டத்துல கொந்தளித்து போய் கொதித்து போய் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாதத்தை வைக்கிறார். இதுவரை கோ பேக் மோடி, இனி GetOutModi என்று சொல்கிறார். இதை கேட்ட உடனே annamalai கோவம் வந்துடுச்சு, ரோஷம் வந்துடுச்சு. எப்படி நீ GetOutModi சொல்லலாம், நீ சொல்லி பாரு ஆ ஊனு வானத்துக்கு மூவிங் குதிச்சாரு. இன்னைக்கு காலையில இருந்து ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு GetOutModi. எங்களுக்கு என்ன ஆசையா, எங்களுக்கு என்ன ஆசையான்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், ஒரு பெரிய தலைவரை பார்த்து GetOutModi என்று சொல்லலாமா? ஐயோஹோன்னு கொதிக்கிறீங்க, வானத்துக்கு மூவிங் குதிக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இங்க பிரதமர் அவரு இவர் இதெல்லாம் கிடையாது, எல்லாரும் இந்த நாட்டினுடைய சாமானிய குடிமக்கள். என் வீட்டு பிள்ளைங்க நல்ல மதிப்பெண் எடுத்த பிறகும் அவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்காமல் அந்த குழந்தைகள் தற்கொலை செய்து மாண்டு மடிந்து போவதற்கு காரணமான நீட், அந்த நீட்டை பத்தி நீங்க கவலையே படல. நாங்க எதுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்? எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? எங்க வீட்டு காசை வரி பணத்தை வாங்கிட்டு போயிட்டு எங்களுக்கு தர வேண்டிய நிதியை நீங்கள் முறையாக தர மாட்டீங்க. நாங்க எதுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்? எதுக்கு? என்ன என்ன காரணத்துக்காக நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் சொல்லுங்க? நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய பிரதமர் தான் படித்த சர்டிபிகேட் இன்னி வரைக்கும் நாட்டு மக்கள்கிட்ட காட்டல. அவர் படிச்ச சான்றிதழ் அவரால் காட்ட முடியல. சான்றிதழை கேட்ட கட்சிகளுக்கு நீதிமன்றம் அபராதம் விதிக்கிறது. சான்றிதழை கேட்டால் அது தர முடியாது, அது பர்சனல் என்று சொல்லுகிறார்கள் RTIல. ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்ன படித்தார் என்றே தெரியாத நாட்டுல இந்த பிரதமர் எல்லாரையும் 3ஆம் கிளாஸ்ல இருந்தே படிங்க, 5ஆம் கிளாஸ்ல இருந்து படிங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, முதல்ல நீங்க நல்லா படிச்சீங்களா? உங்களுடைய சர்டிபிகேட் எங்க, உங்க சான்றிதழ் எங்க? அந்த கேள்வி நம்ம கேட்போமா இல்லையா? நீங்க அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளுக்கு செல்கின்ற பொழுது பத்திரிகையாளர்கள் கேள்வியை கூட எதிர்கொள்ள முடியாத நிலைமையில தான் நீங்க இருக்கிறீங்க. பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்று கூட உங்களுக்கு புரியல. இந்த வாட்டி ஒரு பத்திரிகையாளர் ஏதோ கேட்கிறாரு, இவர் பேசாம பேசுறாரு, வசுதேவ் குடும்பமே ஆமே மேமே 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 தான், எல்லாத்துக்கும் ஒரே மெம்மே மெம்மே. நான் என்ன சொல்றேன், அவங்க கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்ன பதிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? வசுதேவ குடும்பத்துக்கும் அவங்க கேட்ட கேள்விக்கு என்ன சம்பந்தம்? அவங்க எதை கேட்கறாங்க? அதானியை பத்தி கேட்கறாங்க. அதானிக்கும் வசுதேவ குடும்பத்துக்கும் என்ன தொடர்பு? ஒரு தொடர்பும் கிடையாது. ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கிறது, காதுல டாக் பேக் மாட்டிடுவாங்க. நீங்க இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. இப்ப நான் தான் சும்மா ஐயோ சொல்லதுக்கே எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. நான் தான் மோடின்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்ல வந்தேன், நினைச்சு பார்க்கவே அசிங்கமா இருக்கு, விட்டுருங்க. இப்ப நீங்க எப்படி எடுத்துங்க, மோடிட்ட போய் இப்படி கேக்குறாங்க, எப்படி பதில் சொல்றாரு நீங்க பாருங்களேன். சார், பெட்ரோல் டீசல் விலை கடுமையா ஏறிக்கிட்டே போகுது, பெட்ரோல் டீசல் மீதான வரியை குறைத்தால் கொஞ்சம் விலை குறையும் என்று சொல்லுகிறார்கள், வரியை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? மோடி பேசுவார். தேசத்திலே ராணுவ வீரர்கள் எல்லையில் பெரும் தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசம் ஒன்றுபட்டு நாம் எல்லோரும் உயர்த்திட வேண்டிய தேசம். 2047 இந்தியா வல்லரசு ஆகிய தீரும் என்பது நம் ஒவ்வொருவருடைய கடமை. ஹமாரா தேஷ்மே பாயே பகனோ. நம்ம கேட்ட கேள்விக்கும் மரியாதைக்குரிய ஐயா மோடி சொல்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இப்படித்தான் பேசுவார், இப்படிதான் பேசுறாரு. இதே மாதிரி அமெரிக்கால போய் பேசுறாரு. இவரு யாருக்கு அட்வைஸ் பண்றாரு? சாமானிய வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து நல்லா படிங்க, 3ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வச்சிடறோம். என்ன நியாயம்? என்ன நியாயம்? அப்ப நம்ம திருப்பி திருப்பி ஒரு 4 கேள்வி உறுதியா வைக்கிறோம். கொஞ்சமும் வெட்கம், மானம், சூடு, சுரணை இந்த பாஜக கூட்டத்துக்கு கிடையாது. குறிப்பா annamalai க்கெல்லாம் கிடையவே கிடையாது. பச்சையா பொய் சொல்லுகிறார், பச்சையா பொய் சொல்றார். எங்களுடைய வரி வேண்டும், எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டீர்கள் என்று சொன்னால் எங்கள் வரியை மட்டும் வாங்கி கொண்டு எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தராத மோடியை GetOutModi என்று சொல்லுவோம், கோ பேக் அமித்ஷா என்று சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம். எனவே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீர்கள் அப்படிங்கிறதா நாங்க வந்து திருப்பி திருப்பி வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. தமிழ்நாட்டின் பக்கம் நின்று தமிழ்நாட்டு மக்களுக்காக பேச வேண்டிய annamalai உள்ளிட்டவர்கள் பதவிக்காக பணத்திற்காக விலை போய் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். சோ தமிழ்நாடு மக்கள் இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா, கையெழுத்து இயக்கம் வாங்க போறாராம் மக்கள்கிட்ட. வாங்க அடிச்சு காட்டுவோம், நீங்க பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிற மாதிரி நீங்க கையெழுத்து இயக்கம் வாங்க, நாங்களும் நடத்துறோம், யார் அதிகமான கையெழுத்துக்களை பெற்றிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். அதனால் நான் திருப்பி சொல்றேன், திரு annamalai அவர்களே, இன்னைக்கு பேசும்போது மேடையில துணை முதலமைச்சரை ஒருமையில பேசியிருக்க தம்பினி, ஒருமையில பேசியிருக்கிற, எல்லை மீறி பேசியிருக்கிற, நல்லது இல்ல. வாய் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். அதனால வந்து இது வந்து அறத்தின் பால் என்று சொல்கிறேன், அறத்தின் வழியில் என்று சொல்றேன். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தேவை தம்பி annamalai உனக்கு இருக்குது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு, தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று உறுதி கூறுவோம். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற தலைப்பில் வருகின்ற 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தாம்பரம் மேற்கு தாம்பரத்தில் உள்ள SGS மஹாலில் வைத்து மாபெரும் ஒரு சிறப்பு கருத்தரங்கம் தமிழ் கேள்வியால் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்த கருத்தரங்கத்தில் பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற தலைப்பில் மாண்புமிகு கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உரையாற்றுகிறார். அதே போல மொழி போராட்டத்தினுடைய வரலாறு குறித்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளருமான திரு திருச்சி சிவா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அதேபோல் சிதைக்கப்படும் அரசியல் சாசனம் என்ற தலைப்பில் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்றத்தினுடைய மேனாள் உறுப்பினரும் மேனாள் சிறுபான்மை நல ஆணையத்தினுடைய தலைவருமான அன்பிற்கினிய திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சிதைக்கப்படும் அரசியல் சாசனம் என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார். 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை SGS Mahal மேற்கு தாம்பரத்தில் மாலை 5:30 மணி அளவுக்கு இந்த நிகழ்ச்சி தொடங்கும். தோழர்கள் அனைவரும் தவறாது பெருந்திரளாக சென்னையில் இருக்கக்கூடிய தோழர்கள் கலந்து கொள்ளுங்கள். பல வரலாற்று செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள அது ஏதுவாக இருக்கும் என்று மீண்டும் ஒருமுறை உங்களை அன்போடு அழைத்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.